நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் புனேவைச் சேர்ந்த தத்தா போட்கே. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என் வாழ்க்கை மனக்குழப்பங்களால் நிறைந்திருந்தது. நான் மிக விரைவாக கோபப்படுவேன். போதை என்னை பிடித்து கொண்டது. என் மனம் ஒருபோதும் அமைதியாக இருக்கவில்லை. தொடர்ந்து மனக்கொந்தளிப்பு, மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை இருந்தது. மொத்தத்தில் அமைதி இல்லை. நிதி ரீதியாகவும் நான் ஆழ்ந்த சிக்கலில் இருந்தேன். எனக்கு நாற்பது லட்சம் கடன் இருந்தது. அது என்னை பாரமாக அழுத்திக் கொண்டிருந்தது. நான் ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தேன். என் கடை கூட வாடகைக்கு எடுத்தது. உள்ளேயும் வெளியேயும் எல்லாம் நிலையற்றதாக உணர்ந்தேன். பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அம்மாவின் தரிசனம் பெறும் தெய்வீக ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது. அந்த தருணம் மெதுவான ஆனால் நிலையான மாற்றத்தின் தொடக்கத்தை குறித்தது. எனது நிதி நிலைமை மேம்படத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாக்கில் கடனில் கணிசமான பகுதி திருப்பிச் செலுத்தப்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டு வாக்கில் ஏற்பட்ட மந்தநிலை இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாக்கில் எனது சொந்த வீட்டை கட்ட முடிந்தது. இது அந்த ஆரம்பகால இருண்ட ஆண்டுகளில் நான் ஒருபோதும் நினைத்து பார்க்காத ஒன்று. என் தந்தையுடனான எனது உறவு எனது வளர்ச்சியில் ஒரு பெரிய தடையாக இருந்தது. அவர் மீது எனக்கு நிறைய மனக்கசப்பு, கோபம் மற்றும் வெறுப்பு இருந்தது. இது மற்ற உறவுகளை பாதித்தது மற்றும் நிதி தடைகளை ஏற்படுத்தியது. எனது உறவுகளும் குணமடையத் தொடங்கின. என் சகோதரர்கள் மீதும் எனக்கு ஆழ்ந்த கோபம் இருந்தது. குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட வேதனையான அதிர்ச்சியில் அது வேரூன்றியது. ஆனால் காலப்போக்கில், குறிப்பாக பித்ருசாந்தி சடங்குகளை செய்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளை பெற்ற பிறகு அந்த கோபம் கரையத் தொடங்கியது. பல ஆண்டுகளாக நான் வைத்திருந்த கசப்பு உருகத் தொடங்கியது. என் இதயம் மலரத் தொடங்கியது. கடந்த காலத்தில் வணிகத்திலும் வாழ்க்கையின் பிற துறைகளிலும் முடிவுகளை எடுக்கும்போது நான் அடிக்கடி உள் மோதலை எதிர்கொண்டேன். என் மனம் சந்தேகம் மற்றும் குழப்பத்தால் பிடிபட்டதாக தோன்றும். ஆனால் இன்று என் சிந்தனை தெளிவாக உள்ளது. நான் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் அம்மா பகவானின் தெய்வீக பிரசன்னத்தால் வழிநடத்தப்படுகிறது. நான் இப்போது அமைதி மற்றும் சலனமற்ற நிலையில் வாழ்கிறேன். வாழ்க்கையின் சவால்கள் இனி என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் அசையாமல் இருக்கிறேன். தீர்க்கமான தெளிவான நடவடிக்கை எடுக்கிறேன். என்னால் வியாபாரத்தை எளிதாக நிர்வகிக்க முடிகிறது. அம்மா பகவானுடனான எனது பிணைப்பு நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. சுற்றியுள்ள மக்களுடனான எனது தொடர்பு ஆழமடைந்துள்ளது. மற்றவர்களுக்கு உதவுவதும் சேவை செய்வதும் இப்போது என் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டது.
போராட்டம், கோபம் மற்றும் நிதி நெருக்கடி நிறைந்த வாழ்க்கையிலிருந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கருணையால் நான் படிப்படியாக அமைதி, நிலைத்தன்மை மற்றும் அமைதியான உள் வலிமை கொண்ட ஒரு இடத்திற்கு நகர்ந்துள்ளேன். இந்த உள் வளர்ச்சி எனது வெளி உலகில், குறிப்பாக எனது தொழிலில் ஆழமாக பிரதிபலித்தது. இது அவர்களின் அருளால் பல மடங்கு வளர்ந்து பெருகியுள்ளது. நான் என் தொழிலை தொடங்கிய நூறு சதுர அடி இடத்திலிருந்து அந்த இடம் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியாக பெருகியுள்ளது. இப்போது பத்தாயிரம் சதுர அடியாக விரிவாக்க திட்டம் என்னிடம் உள்ளது. ஜெய் போலோ சேவை பாக்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி பகவானுக்கு ஜெய்.